ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று வீடியோ போட்டிருந்தேன் கேரளா பலத்த மழைன்னு. ஆமாம், பார்த்தீங்கன்னா நைட்டு ஃபுல்லும் ஒரே மழை. டூட்டி கிளம்பி போய்கிட்டு இருக்கோம். பாருங்கள், பெரிய வெள்ளப்பெருக்கு போய்கிட்டு இருக்கு. அது எப்படி கடந்து வேலைக்கு போகிறோன்னு தெரியல. ஏகப்பட்ட வீட்டில் தண்ணி ஏறி இருக்குது. இப்போ எங்கள் ரூம் வந்து மேலே இருக்கிறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கே பாருங்கள், இந்த இதை கடந்து போக போகிறோம். எப்படி போகிறேன்னு தெரியல. பாருங்கள், நீங்களே பாருங்கள் எப்படி வெள்ளப்பெருக்கு போகுதுன்னு பாருங்கள். பார்த்தீங்களா மக்களே, வெள்ளப்பெருக்கு. இதில் ஒரு பைக் வேறு வந்துக்கிட்டு இருக்கு. நம்ம போகிறோம் வந்து அந்த இங்கே போகணும். இங்கேருந்து கடந்து அந்த எண்டுக்கு ஒரு தாத்தா வராரா, அதை தாண்டி போக வேண்டியிருக்கு. ஆமாம், எப்படி போகணுன்னு தெரியல. வாங்க அப்படி பார்ப்போம். பாருங்கள், பைக் அடி போதும் பாருங்கள். தண்ணிக்குள்ளே. இந்த வீடியோ கேரளாலேருந்து பக்கத்தில் இருந்ததுன்னா ஏகப்பட்ட வீட்டில் தண்ணி வந்திருக்கும். அதனால் பார்த்து சேஃபாக இருங்க. ஆமாம், இந்த மாதிரி இயற்கை சீற்றம் வந்து ஒன்றும் செய்ய முடியாது. அதனால் அப்படி அதை கடந்து தான் வாழ்க்கையை போக வேண்டியிருக்கு. கவலைகள் துன்பங்கள் எல்லாம் வரும். மழை வெயில் எல்லாமே வரும். இயற்கையும் கீழே நம்ம ஒன்றுமே இல்லை. அதனால் எண்ணம் போல் வாழ்க்கையை நல்லபடி வாழுங்க, நல்லபடி போவோம். தாத்தா கொடை பிடிச்சி முங்குடி அடிச்சு வந்துக்கிட்டு இருக்காரு. ஒரு வண்டி தயங்கி நிற்கி, வாங்க கடந்து போவோம். வாங்க, இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்கு எவ்வளோ தண்ணின்னு பார்த்தீங்களா? வீட்டுக்குள்ள எவ்வளோ தண்ணி கிடக்குன்னு பாருங்கள். தெரியான்னு தெரியல உங்களுக்கு. வீடு ஃபுல்லும் அங்கே உள்ள முக்காசி தண்ணி. உள்ள வீட்டுக்குள்ளே போகிற அளவுக்கு தண்ணி கிடக்கு இந்த வீட்டில், அந்த அளவுக்கு இருக்குது. இப்போ எனக்கு பார்த்தீங்கன்னா நான் எவ்வளோ வாரம் பார்க்கிங் போகிறீங்களா? எனக்கு முட்டு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். எனக்கு டவுசர் போட்டு, பேண்ட்டு போடாமல் டவுசர் போட்டு அரைக்கால் போட்டு வந்துக்கிட்டு இருக்கேன். ரொம்ப ஆடுது வண்டி தண்ணிக்குள்ளே, முட்டளவு தண்ணி கிடக்குங்க. இந்த வீடு பார்த்தீங்களா, இங்கேயும் தண்ணி. இந்த ரொம்ப கஷ்டப்பட்ட சின்ன சின்ன வீடெலாம், இந்த கூரை வீடு, குடிசை வீடு, இந்த மாதிரி வீடுலாம் ரொம்ப பாவங்க. இல்லை, ரொம்ப பாவம். அவங்கெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இந்த மாதிரி மழை நேரத்துலலாம் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. தண்ணி உள்ளே போயிருந்தா அவங்களுக்கு பொருளாதாரம் ரொம்ப பாதிக்கப்படும். ஆமாம், அந்த மாதிரி நினைக்கும் போது இந்த மழையெல்லாம் நினச்சா டென்ஷன் வரும். எத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. நல்லா இருக்கவங்க வந்து பிரச்சனை இல்லை, சேஃபாக இருந்து விடுவாங்க, வச்சுவிடுவாங்க. நல்லா இருந்தவங்க நல்லா நல்லா வீடு வச்சுருக்கவங்க, அந்த மாதிரி வச்சுருக்கவங்க. இந்த கடை காட்ட பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், ஏரியா முக்கு தண்ணி தான். எங்கேருந்து வருது பார்த்தீங்களா? ஃபுல்லுமே வந்து இந்த சின்ன சின்ன பெட்டிக்கடைலாம் வச்சுருப்பாங்க. அவங்கெல்லாம் ரொம்ப சங்கடப்படுவாங்க. பாருங்க, நீங்களே பாருங்கள். ஒரு பஸ்ஸு நிக்கி. நம்ம ஒரு வழியாக நம்ம இடத்த கடந்தாச்சு. நாங்கள் போகிற இடத்துக்கு தண்ணி இருக்காதுன்னு நினைக்கிறேன். வாங்க. பஸ்ஸே பெரிய பஸ்ஸு நிக்கி. என்னாச்சுன்னு தெரியல. பிரேக் டவுனா என்ன வரும்னு தெரியல. இன்னும் மழை வெறிக்கவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். மழை பேஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. கடைக்குள்ளே தண்ணின்னு நினைக்கிறேன். இப்போ கடைக்குள்ளே தண்ணி போயிடுது பார்த்தீங்களா? தெரியுதா? நான் ஒரு வழியாக தப்பிச்சு வந்துட்டேங்க தண்ணியிலேருந்து. இப்போ பாருங்கள், இந்த நான் போகிற இடத்துல இப்ப தண்ணி இல்லை. டிராஃபிக், செம்ம டிராஃபிக். நான் பாலம் வேலை நடந்துக்கிட்டு இருக்கு, அதனால டிராஃபிக் ஆகியிருக்கு. பக்கத்தில் மால் இருக்குது. இப்போ நான் இப்போ என்ன பண்ண முடியும், சாப்பிட்டு டியூட்டி போக போகிறேன். நம்மளோட ஷாப்பில் வந்து தண்ணி இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் உங்களுக்கு அப்டேட் பண்ணுவேன் எப்படி நிலவரம்னு. எதாவது சேஃபாக இருங்க, எதாவது பாதுகாப்பாக இருங்க. எண்ணம் போல் வாழ்க்கை. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். பாய்.